உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் யார் ஒருவர் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, கேது தசை நடக்கையிலே அதற்கு உரிய ஏழு ஆண்டுகளில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமாம். அச்சமயங்களிலே கேதுவுக்கு உரிய தெய்வமாய் விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தார் துன்பங்களில் துவளாமல் இன்பமாக அதை கடக்கலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த திசையை நோக்கி இருக்கும் விநாயகரை தேர்ந்து எடுத்து வழிபட்டார் இன்னும் சிறப்பான பலனை பெறலாம். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி அவரை தியானம் செய்து தொடர் நிலையிலே வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல காரியங்கள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினான்கு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஐப்பசி இருபத்தி எட்டாவது நாள். பிருந்தாவன பூஜை, கும்பகோணம் கௌரி, மாயூரநாதர் தேர், திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கை சேவை, திரு இந்தலூர் பரிமள ரங்கராஜர் வெண்ணெய்த்தாழி சேவை, ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள், குழந்தைகள் தினம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி திரையோதசி காலை எட்டு ஏழு வரை. அதற்கு பிறகு சதுர்தசி நள்ளிரவு கடந்து மூணு ஐம்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி, நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தமாகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு இருபத்தி ஓரு தலைமுறை பாவங்கள் தீர. தலைமுறை பாவங்கள் இருபத்தி ஓரு தலைமுறை பாவங்கள் தீர வேண்டுமா? நீங்கள் வணங்க வேண்டிய தலம் திருவெண்காடு. திருவெண்காடு தலத்திலே ருத்ரபாதம் உள்ளது. இதை வழிபட்டால் இருபத்தி ஓரு தலைமுறை பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். இந்த கோயிலை பற்றி இருபது அரிய தகவல்களை அறிந்து கொள்ளலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவெண்காடு கோயிலை பற்றிய இருபது அரிய தகவல்கள். ஒன்று, திருவெண்காடு தலத்திலே ருத்ரபாதம் உள்ளது. இதை வழிபட்டால் இருபத்தி ஓரு தலைமுறை பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். காசியிலே உள்ள விஷ்ணு பாதத்தை வழிபட்டால் ஏழு தலைமுறை பாவங்கள் தான் விலகும். ஆனால் திருவெண்காடு தலத்தில் யார் ஒருவர் ருத்ரபாதத்தை முறைப்படி வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு காசியை விட மூன்று மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இரண்டு, புதன் திசை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பதினேழு ஆண்டுகள் நீடிக்கும். எனவேதான் திருவெண்காட்டில் உள்ள புதன் கோயிலிலே பதினேழு தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் என்கிறார். பதினேழு தடவை சுற்றி வந்து வழிபடுவது மிகவும் நல்லது. மூன்று, ஆலயங்களில் இருபத்தெட்டு வகையான ஆகம விதிகள் கடைபிடிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு வகையான ஆகமம் கடைபிடிக்கப்படும். ஆனால் திருவெண்காடு தலத்திலே மூன்று வகையான ஆகமங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. நான்கு, பொதுவாக புதன் கிரகத்தை ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அலி கிரகம் என்று சொல்வார்கள். ஆனால் திருவெண்காட்டில் புதன் பகவான் ஆண் கிரகமாக வீற்றிருந்து அருள் பாலித்து வருகிறார். ஐந்து, திருவெண்காடு புதனை வழிபட்டால் கல்வி, ராஜயோகம், குபேர சம்பத்து, திருமணம், செல்வம் செழிப்பு, கலைத்துறைகளிலே மேன்மை உள்பட எட்டு வகையான அதிகாரங்கள் கைகூடும். ஆறு, திருவெண்காட்டில் உள்ள மூன்று குளத்திலும் நீராடி பிள்ளை இடுக்கி அம்மனை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். ஏழு, சுவாமி அம்மன் புதன் மூவருக்கும் முறைப்படி பூஜை செய்தாலும் குழந்தை நிச்சயம் உண்டு. எட்டு, திருவெண்காடு அகோரமூர்த்தியை குல தெய்வமாக ஏற்று வழிபடுபவர்கள் நாகை மாவட்டத்திலே கணிசமாய் உள்ளனர். ஒன்பது. திருவெண்காடு தலத்திலே ஓமம் செய்தார் பில்லி சூன்யம் திருஷ்டிகள் விலகும், கோர்ட்டு வழக்குகள் வெற்றி கிடைக்கும். பத்து. அகோரமூர்த்தியை வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்கும். சகோதரருக்கு இடையே ஏற்பட்டு வந்த மனக்கசப்பும் கருத்தும் வேறுபாடுகளும் விலகும். பதினொன்று. இத்தலத்திலே புராணப்படி மருத்துவன் என்னும் அசுரனை எதிர்த்து போரிடச் சென்ற நந்தியை அந்த அசுரன் ஒன்பது இடங்களில் ஈட்டியில் குத்தியதாக வரலாறு உள்ளது. அந்த நந்தியை சிவபெருமானுக்கு எதிரே காணலாம். அந்த நந்தி உடம்பிலே ஒன்பது இடங்களில் ஈட்டியால் குத்தப்பட்ட துளைகள் உள்ளன. நந்திக்கு அபிஷேகம் நடக்கும், அதை பார்க்க முடியும். இந்த நந்திக்கு தான் பிரதோஷ வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. பன்னிரண்டு. திருவெண்காடு தலம் மொத்தம் பதினேழு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இங்குள்ள சந்நிதிகளை பொறுமையாய் பார்த்து வந்தால் ஆலய வழிபாட்டிற்கான ஆத்ம திருப்தியை பெறலாம். பதிமூணு. திருவெண்காடு தலத்திலே புதனை வழிபட வருபவர்களின் சிலர் நேரடியாக புதன் சன்னதிக்கே சென்று விடுகிறார். இது தவறு. முதலில் சுவாமியையும் பிறகு அம்பாளையும் வழிபட்ட பிறகு இறுதியில் புதன் சன்னதிக்கு சென்று பரிகார பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். பதினாலு. இத்தலத்தில் முறைப்படி பூஜைகள் செய்ய விரும்புபவர்கள் விநாயகர், மூலவர் அகரோ அகோரமூர்த்தி, அம்பாள் மற்றும் புதன் ஆகிய ஐந்து பேருக்கும் தவறாமல் தனித்தனியாக அர்ச்சனை செய்ய வேண்டும். பதினைந்து. இத்தலத்தில் உள்ள காளியின் சிலை பயங்கரமான முக வடிப்பு வடிவு அமைப்புடன் உள்ளது. ஆனால் இந்த காளி சாந்தமானவர், பக்தர்கள் கேட்கும் வரங்களை எல்லாம் தவறாத தருபவர். பதினாறு. காளி சன்னதியின் முன்பு மிக பெரிய பலிபீடம் உள்ளது. இந்த பலிபீடம் மிக மிக சக்தி வாய்ந்தது. எனவே இந்த பலிபீடத்தை பக்தர்கள் தொடாமல் வணங்க வேண்டும். பதினேழு. இத்தலத்தில் உள்ள அகோரமூர்த்தி சன்னதி மண்டபத்திலே த தல வரலாறு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. பதினெட்டு. நடராஜர் சந்நிதி சிதம்பரம் தலத்தில் இருப்பது போன்றே வடிவமைத்து கட்டப்பட்டுள்ளது. பத்தொன்பது. திருவெண்காடு தலத்திலே சுற்று பிரகாரங்கள் நல்ல பெரிதாக உள்ளன. ஆங்காங்கே மரங்கள் இருப்பதால் பக்தர்கள் தங்கி ஓய்வெடுக்க வசதி உள்ளது. இருபது. சுற்றுலா வருபவர்கள் மற்றும் புதன்கிழமையில் வருபவர்கள் ஆலய மண்டபத்தில் தங்குவதற்கு வசதி உள்ளது. பக்தர்களுக்காக புதன்கிழமை மட்டும் மதியம் கூடுதலாக சில மணி நேரம் பூஜை நீடிக்கிறது. எனவே பூஜை நேரத்தை கணக்கிட்டு சுற்றுப்பயணத்தை அமைத்துக் கொள்வது நல்லது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஏழாவது பாகம் திருமணஸ்தானம் கலஸ்தர பாவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் யாராருக்கெல்லாம் திருமணம் நடைபெறாது, திருமணம் நடைபெறுகின்ற காலம் என்ன என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் வீடு கெட்டு போய் ஏழாம் அதிபதியும் கெட்டு போய் சுக்கிரனும் கெட்டு பாபர் பார்வை சேர்க்கை பெற்றிருக்க திருமணம் நடைபெறாது. ஏழாவது வீட்டிலே சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்றோரும் ஒன்றுக்கு மேற்பட்டு நிற்க திருமணம் நடைபெறாது. எட்டாம் வீடு கெட்டு அதில் தீயவர் பார்வை சேர்க்கை பெற்றிருக்க திருமணம் நடைபெறாது. திருமணம் நடைபெறுகின்ற காலம் குரு கோச்சார ரீதியாக சந்திரனுக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னில் நிற்க அந்த காலத்திலே திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபதி தசா அல்லது புத்தி திருமணம் அக்காலத்திலே நடைபெறும். ஏழாவது வீட்டில் உள்ள கிரகத்தின் தசா அல்லது புத்தியில் திருமணம் அந்த காலகட்டத்திலே நடைபெறும். இரண்டாம் அதிபர் தசா புத்தி திருமணம் அக்காலம் நடைபெறும். சுக்கிரனின் தசா புத்தி திருமணம் அக்காலம் நடைபெறும். லக்னாதிபதி லக்னத்திற்கு கோச்சாரப்படி ஒன்று ஐந்து ஒன்பதில் வரும் அந்த காலம் திருமணம் நடைபெறும். குரு ஏழாம் வீட்டை கடக்கும் பொழுது திருமணம் நடைபெறும். நாளைய தினம் திருமணம் கணிதம் பார்க்க பெண்ணை யார் கடைசி வரை காப்பாற்றுவார்? ஏழாம் வீடு வைத்து கணவர் அல்லது மனைவி எந்த வழியிலே திருமணம் செய்து கொள்வார் என்பதையெல்லாம் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சூரியன் விருச்சிக ராசியில் பெயர்ச்சி செய்யும் பொழுது இந்த மூன்று ராசிக்காரருடைய வாழ்க்கையிலே ஒளி வெள்ளம் பாய போகுதாம். யார் யார் அந்த மூன்று ராசிக்காரர்? கிரகங்களின் ராஜா மற்றும் சூரிய குடும்பத்தின் மையமான சூரியன் தோராயமாக மாதத்திற்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றிக்கொள்கின்றார். தற்பொழுது சூரியன் dhanusu ராசியில் இருக்கின்றார். நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் dhanusu ராசியிலிருந்து viruchagam ராசிக்குள் நுழைகிறார். viruchagam போரின் கடவுளான செவ்வாயில் ஆளப்படும் ராசியாகும். செவ்வாய் மற்றும் சூரியன் இரண்டும் நட்பு கிரகங்களாகும். இந்த சூரியனின் மாற்றம் இந்த காலகட்டத்திலே எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன், இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். thulam ராசி. thulam ராசியிலே பிறந்தவர்களுக்கு சூரியனின் ராசி மாற்றம் thulam ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்கள் அளிக்கும். ஏனெனில் சூரியன் thulam ராசியிலே பணம் மற்றும் பேச்சு அம்சத்தில் இருப்பதால் அவர்களுக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த ராசியின் மாற்றத்தால் thulam ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பண லாபம் உண்டாகும். சிந்தித்து முடிவெடுக்கும் திறன் மேம்படும். வியாபாரத்தில் நினைத்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். அவர்களின் பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு பிடித்தவர்கள் அவர்களால் பேச்சில் ஈர்க்கப்படுவார்கள். அடுத்தது kadagam. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் நற்பலன்களை அளிக்கப் போகிறது. இந்த ராசியின் ஐந்தாவது வீட்டிலே சூரியன் வருவது மிகவும் விசேஷமானது. ஐந்தாவது வீடு குழந்தைகளுடைய தொடர்புடையது. எனவே இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் தொடர்பான நல்ல விஷயங்களை கேட்பீர்கள். குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அல்லது அவர்களது திருமணம் முடிவு செய்யப்படும். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பண ஆதாயத்தை பெறுவார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிப்பதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல்நிலை திருப்திகரமாக இருக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானின் ராசி மாற்றம் மகிழ்ச்சியான நாட்களை கொடுக்கும். சூரியன் அவர்கள் நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வதால் இது அவர்களுக்கு சிறப்பான காலத்தை அளிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் சிறப்பாக இருக்கும். வாகனம் சொத்து வாங்க விரும்புபவர்கள் இது ஒரு நல்ல நேரம். வேலையில் இருப்பவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் அதிக பலன்களை பெறுவார்கள். அவர்கள் வருமானம் அதிகரித்து பொருளாதார ஸ்திரத்தன்மை கிடைக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்து தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பெரும் லாபத்தை பெறுவார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அது ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அது வெளியிடப்படுகிறது. நீங்கள் அதை கேட்டு பயனடைந்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று வண்டி வாகனங்கள் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரவும். எதிலும் பொறுமையுடன் இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான பலன்களை காணுவீர்கள். முடிந்தவரையில் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரவும். எதிலும் பொறுமையுடன் இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான பலன்களை காணுவீர்கள். முடிந்தவரையில் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும்.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்றமாய் இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்களே அதனை சமாளித்து விடுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பெரிய அளவில் லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமானதாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதம் ஆகலாம். வங்கிக் கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது. உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமானத்தான் இருக்கும். வேலையாட்கள் மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது. உடன் இருப்பவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் ஆசைகள் சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள்.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை மட்டுப்பட கட்டுப்பட மகாலட்சுமியை வழிபட வேண்டும். அவ்வாறு செய்தால் கன்னியா ராசியினுடைய சந்திராஷ்டம தின தீட்சினை மட்டுப்படும் கட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் அதாவது பணிபுரிபவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டிய வரலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்கள் தரலாம் என்பதால் கூடுதல் கவனமாக இதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவருடைய பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்தவரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தம் தரலாம் என்பதால் கூடுதல் கவனமாக எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஓரளவு பண வரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவுகள் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு பண வரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவுகள் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ளும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கு இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்திலே இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாக முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு அரசாங்க அதிகார அறிமுகமும் அவர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருகெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குல தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும் என்றாலும் மகிழ்ச்சியான செலவாகவே இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமியை வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுகிற சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும் என்றாலும் மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்து. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமியுடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.